Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோட் வந்திருக்கு. சாரதா அம்மா கிட்ட வந்து பாரதியை வந்து சிக்க வைக்கிறாங்க நம்ம தர்மலிங்கம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாள் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, பரவாயில்ல என் மருமக வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கா, அதனால் வந்து அவளை மருமகளை ஏற்றுக்கலான்னு தான் நானும் நினைக்கிறேன். அப்புறம் என்ன, அவள் தான் வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே செஞ்சுட்டாளே, பட் இருந்தாலும் வந்து அவளை பற்றி இன்னும் வந்து மனசை வந்து முழுசாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கல, இன்னும் கொஞ்சம் வந்து அவளை வந்து சோதிச்சு பார்க்கலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப தாராளமாக செய்யுங்க, எதுவாக இருந்தாலும் என்ன, என் பொண்ணு வந்து ரொம்ப அமைதியானவ கிடையாது, கொஞ்சம் எது தப்பாக இருந்தாலும் வந்து கோவப்படுவா, அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. என்னது கோவப்படுவாள், ஏன்னா கோவம்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து சுத்தமாக பொறுக்காது அப்படின்னா, அதில் அநியாயத்தை கண்டால் கொஞ்சம் தட்டி கேட்பா, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோனை போட்டு வந்து வர சொல்கிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டாளை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. வந்திருக்கிறது அழகரோட தாய் மாமா வந்திருக்காப்புல. அவங்ககிட்ட வந்து ஆண்டாள் வந்து வணக்கம்னு சொன்னோன்னே, ஏன் காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மாட்டாளா என்ன அது அந்த அளவுக்கு திமிரா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து கோவத்தோட பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது காலில் விழுணுன்னு சொல்கிறீங்க? ஆமாம், ஏதோ போனால் போகுது, சரி உன்னால தான் எல்லா பிரச்சனையும் வருதுமா, நீ மட்டும் அழகரை வந்து மனப்பூர்வமாக வந்து காதலிச்சு இவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா? எதுவுமே வந்திருக்காது. அதை விட்டுட்டு நீ எடுத்துமா கவுத்தமா நீ முடிவு எடுத்ததுனால தான் இப்போ வரைக்கும் இந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப பரவாயில்ல உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் சமைச்சு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எனக்கு ஒரு டீ வேணும், அப்புறம் ஒரு பஜ்ஜி போண்டா வேணும், அவ்வளோதான் அப்படின்னா. அவ்வளோதானே ஆண்டாள் வந்து கை கட்டிக்கிட்டே வந்து பயங்கரமாக வந்து பவ்யமாக நடிக்க ஆரம்பிச்சுறாங்க. போயிட்டு வந்து டீ வந்து போண்டா இதெல்லாம் பொறுமையாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சாப்பிட்டு பார்த்துட்டு அவளே செஞ்சது சாப்பிடுங்க நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொன்னோன்னே, என்ன பெரிய போண்டா தானே எண்ணெயில் போட்டால் வரப்போகுது, அதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளோ பில்டப் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெண்டு மூணு வார்த்தைக்கு வந்து தப்பாக வந்து வார்த்தையை விடுறாரு. இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாட்டிக்கிட்ட சொன்னோன்னே, இதுக்கப்புறம் பொறுத்து இருந்தால் சரியாக வராது, நம்ம குடும்பத்தையே வந்து இவன் கேவலமாக பேசுகிறான், ஆண்டாளை தூக்கி போட்டு மிதி, நான் மிதி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்குள்ளே இந்த பக்கம் ஆண்டாள் வந்து கையை முறுக்கிட்டு வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். நானும் பொறுத்திருந்து தான் பார்க்கலான்னு பார்த்தேன், ஆனால் நீ வந்து கோவமாப்படாமல் என்னால் இருக்கவே முடியலையே, நீ அந்தளவுக்கு பேசுகிறியே அப்படின்னு சொல்லிட்டு ஓடு, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சுற்றி பார்க்குறாங்க. அத்தை கோவப்படாதீங்க அத்தை, யார் கோவப்படுறா, நீ தாம்மா கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்டானா, இல்லை நான் பொறுமையாக தான் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் அவர் பேசின பேச்சை பார்த்தீங்களா, மற்றபடி நான் வந்து ரொம்ப அமைதியான பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரிம்மா ஆளை விடுமா, நான் கொஞ்சம் நேரம் போய் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் இவங்க எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் தர்மலிங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் போடுறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வந்து பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு பாரதி வீட்டுக்குள்ளே யாரும் இல்லாதப்ப சத்தம் இல்லாமல் போய் வந்து கரெக்டாக பாரதியோட ரூமில் வந்து அந்த பாட்டிலை எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து இது சாரதா அம்மா வந்து வராங்க. வந்தவங்க அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சரி சாமி கும்பிடட்டும், அந்த கேப்பில் நம்ம வச்சாச்சு. இப்போ பாரு பாரதி, என்னை வந்து உன் புருஷன் வந்து எந்த அளவுக்கு அவமானப்படுத்தினானோ அதோட உனக்கு வந்து பதிலடி கொடுக்க போகிறேன். இந்த ஒரு விஷயத்தில் நீயே வந்து வீட்டை விட்டு போகிற அவங்களே அடித்து துரத்துறதுக்கு நான் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேங்கிற மாதிரி மனசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்தா சாரதாம்மா வராங்க. வந்துட்டு சாரதாம்மா கிட்ட வந்து என்ன திடீர்னு வந்திருக்கீங்க காலையிலேயே அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா பாரதி ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு கடையில் வாங்கினாலாம், அந்த கடைக்காரர் வந்து என் ஏன் அதுவும் என் பேரை சொல்லி வாங்கினதுனால தான் வந்து எனக்கு தகவலை சொல்லியிருக்காங்க, அப்படி என்ன விஷயம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தெரில அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் வந்து அவள் வந்து யாருக்குமே தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்த வந்து வாங்கி வச்சுருக்கான்னா அது என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? முதல்ல வந்து வீட்டில் ரூமில் வந்து முதல்ல ஏதாவது இருக்கான்னு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி மேலே பழிய போடுறதுக்காக வந்து ஒன்றும் தெரியாத மாதிரியே தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக பார்த்தா சாரதாம்மா வந்து அதான் எதுவும் இல்லை இல்லை அப்புறம் எதுக்கு அப்படின்னு நல்லா தேடி பாருங்கம்மா, அவன் ஏதாவது ஒழிச்சு வச்சுருந்தானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்குறப்ப பார்த்தாக்க அது வ எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறம் என்ன இது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு எதுவும் தெரியலையே, நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட ஃபேமிலி வந்து எப்போதும் நல்லபடியாக பார்த்துப்பாங்களா வெள்ளைக்கோட்டுக்காரங்க, அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசினதுக்கப்புறமா அந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி வந்து பாரதி வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த மாதிரி ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அது வந்து உங்கள் விஷயத்துக்கு தான் வந்து பிரச்சனை, நீங்கள் எதுக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்கு பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னோன்னே வந்து சாரதா அம்மாவுக்கு வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் கோவத்தோடு வந்து ஆச்சரியத்தோடு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, மனசில் தான் நினைக்கிறாரு, இது ஒரு விஷயம் போகிறோம், இப்போதைக்கு வந்து நீ போய் வந்து பாரதி கிட்ட போய் சண்டை போடுவ, அவள் பதிலுக்கு வந்து நீ பேசின பேச்சுக்கு உன்னை வந்து அடிக்க போகிறா, ஆதி வந்து அவங்க அம்மா அடித்ததுக்காக உன்கிட்ட சண்டை போட்டு பிரிய போகிறாங்க, இதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து காத்திருந்தது எல்லாமே நடக்க போகுதுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா பாரதி எல்லா விஷயத்தையும் வந்து ஆதிக்கிட்ட சொல்லுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதோட ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.